எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தேட்டரும் இந்த மேடையும் வந்து ஒரு மறக்க முடியாத விஷயம். ஏன்னா வந்து இந்த பார்க்கிங் படம் வந்து முதல்ல ப்ரெஷ் ஷோ இங்கே தான் போட்டாங்க. அப்போது வந்து இந்த ப்ரெஸ் பீப்புளும் இவங்க மீடியா எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு அப்போ தான் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு வெளியிலேருந்து ஒரு ரெக்கக்னேஷன் கிடச்சிது. இந்த படம் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த மேடையில் முதல்ல அந்த படம் போடுறதுக்கு முன்னாடி வந்து நான் அவங்கக்கிட்ட நான் தான் இந்த படத்தோட டைரக்டர், இந்த மாதிரி இந்த படம் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி அதே மேடையில் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கழித்து அந்த படத்தை திருப்பி ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு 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 அங்கீகாரம் கிடச்சிருக்கு. ஸோ அதில் வந்து இங்கே பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது அதான் ஃபுல்லாக ஃப்ளட்டு. ஸோ சென்னையோட சுச்சுவேஷனே வேறையாக இருந்தது. அந்த டைமில் நிறைய தியேட்டர்லாம் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ நிறைய அந்த ப்ரெசன்ட் மீடியா வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க, இது வந்து நாளைக்கு ஓடிடியில் இந்த படம் வரும்போது தேட்டரில் பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க, ஸோ படம் பாருங்கன்னு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் இதை வந்து ஆடியன்ஸுக்கு இந்த படத்தை கொண்டு போகணுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போனதுக்கான ஒரு பெரிய பங்கு உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த படம் வந்து நல்ல ஒரு ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்தாக இந்த படம் நல்லா ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இந்த படத்துக்கு இப்படி ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குன்னா அது இது வந்து எனக்கு சந்தோஷத்தை தாண்டி இது அதிக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்கும்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு கவிதா மேம் வந்து ஒரு 1.5 இயர்ஸாக எனக்கு நல்லா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க நானும் அவங்களும் ஒரே ஊருன்னு எனக்கு தெரியாது. அப்போது ஏதோ ஊரில் எதாச்சும் மீட் பண்ண ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ அப்போலேருந்து அவங்க வந்து ரொம்ப எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஆர்வமாக எதாக இருந்தாலும் பகிர்ந்துப்பாங்க. அந்த ஒரு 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 என்ன எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க தான் வாழ்த்து சொல்லுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி அவங்க கூடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, நான் நீ இது இது எப்போது என்ன நடக்குது எந்த டைம்லாம் எனக்கு தெரியல மேம், நீங்கள் எப்போனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடும் அப்படின்னு அந்த கலந்துக்கிட்டது எல்லாரையும் இங்கே எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் simran மேம் ரீசெண்டாக டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு படம். ரொம்ப லேட்டாக தான் அந்த படத்துக்கு நான் தேட்டரில் போய் பார்த்தேன். ஆல்மோஸ்ட் அந்த படம் எல்லாருமே பார்த்துட்டாங்க. அப்போது அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கிறதுனால ஒரு சின்ன கேப் கிடைக்கும்போது அந்த படத்தை போய் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் கழிச்சு தான் அந்த படத்தை போய் பார்த்தேன். பட் தேட்டர் ஃபுல்லாக இருந்தது. எல்லா ஆடியன்ஸும் ரிப்பீட் வாட்சாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ ஒரு பயங்கர ப்ரெஷர் மத்தியில் அந்த படத்தை பார்க்கும்போது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் இருந்தது. படம் ஃபுல்லாக இவங்க மேடமோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், சசிகுமார் சாராக இருக்கட்டும், அந்த படத்துக்கு இன்றைக்கி 100வது நாள் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. And இந்த மாதிரி புதுமுக இயக்குனர்களும் சின்ன சின்ன படங்களுக்கும் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்குறவங்களுக்கு பெரிய நன்றி. அண்ட் இதை கண்டினியூஸாக இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுத்து சின்ன சின்ன படங்களையும் வந்து பெரிய இடத்துக்கு அதிக லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ என்ன இங்கே இன்வைட் பண்ணதுக்கு thank you ma'am, and எல்லாருக்கும் thank you, thank you so much.
ஒரு இது இது அந்த மறக்க முடியாத ஒரு, அது அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ஒரு மறக்க முடியாத ஒரு டைம் தான் அது. சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வாழ்த்து சொன்னாங்க. நிறைய ஆக்ட்ரஸாக இருக்கட்டும் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே வாழ்த்து சொன்னாங்க. அது வாழ்த்து அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து அடுத்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக போகணும் அப்படின்றது தான் என்னோட ஒரு.
உங்களுடைய 2வது படம் எப்ப தொடங்குது?
மோஸ்ட்லி இந்த இயர் எண்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இந்த இயர்க்குள்ளே. ஸோ அதுக்கான டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் ஒரு 1 ஆர் ஒரு 1 மந்தில் வந்துடும்.
சார், தேசிய விருது பத்தி மக்கள் வந்து இந்த படத்துக்கு கொடுக்கலாம், அந்த படத்துக்கு கொடுக்கலாம், மக்களாவே கமெண்ட்ஸ் போடுறாங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன இருக்கு? கவர்மெண்ட்டை தாண்டி, சென்ட்ரலை தாண்டி மக்கள் வந்து இது கொடுத்தா நான் சூப்பரா இருக்கும், உங்க படம் சூப்பர் தான் இருந்தாலும் மக்களோட கமெண்ட்ஸ் அப்படி இருக்கு.
கண்டிப்பாக இன்னைக்கு மக்கள் தான் வந்து அவங்க கொடுக்குற அவார்டுங்கிறது இருக்கு. அவங்களுடைய ஒரு படத்தை அவங்க வரவேற்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்துக்கு அவங்க கொடுக்குற ஒரு ஒரு அன்பாக இருக்கட்டும், அதுதான் மிகப்பெரிய ஒரு அவார்டாக பார்க்கணும். ஸோ அந்த வகையில் எல்லாருமே அவங்களுக்கு ஃபேவரட்டான படங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க கேட்குறதுல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அஃப்கோர்ஸ் வந்து எனக்கு பிடிச்ச படங்கள் கூட நான் எதிர்பார்த்தேன் அதில் அந்த இதில் வரும்னு சொல்லி. பட் அது அவங்க ஜூரிஸ், அவங்க நிறைய ஸ்டேஜஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல படங்கள் அது அவார்டு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அதுக்கான ஒரு வரவேற்பும் எதுவுமே மக்கள் மத்தியில் எப்போவுமே இருக்குது, அது இருக்கும்.
மாஸ் ஹீரோக்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வருதா? உங்களை மாதிரி டேரக்டர்ஸ் அடுத்த கட்டத்துக்கு மாஸ் ஹீரோக்கள் கூட ஒர்க் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கா?
மாஸ் ஹீரோக்களுக்கு படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. கதை, அந்த கதை வந்து ஒரு மாஸ் எதிர்பார்க்குது, அதுக்கான ஒரு மாஸ் ஹீரோ இருக்காங்கன்னா அப்படிதான் கதை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஆசை இருக்கா சார்? கேட்டேன்.
கண்டிப்பாக நிறைய பேரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு. பட் அவங்க கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கதையை விட இந்த கதை அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, இந்த கதை யாருக்கு செட் ஆகுன்றத அதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
சார், கடைசி கேள்வி. அயோத்தி டைரக்டர் வந்து தகுதியான படம், பார்க்கிங் படம், அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. நீங்க நினைக்கிறீங்களா தகுதியான படம், தரமான படம் தேசிய விருதுக்கு அயோத்தி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அயோத்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். எனக்கு அவர் மந்திரமூர்த்தி அண்ணன் வந்து நாங்கள் நிறைய இடத்துல சந்திச்சிருக்கோம். ஏன்னா எங்கள் ரெண்டு பேர் படமும் அந்த ஒரே வருஷம் ரிலீஸ் ஆனப்போ நிறைய ரவுண்ட் டேபிள், நிறைய அந்த இயர் எண்டில் நடக்கிறது எல்லாத்தையுமே சந்திச்சிருக்கோம். எனக்கு அந்த படம் வாங்கணுன்ற ஒரு ஒரு விருப்பம் இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது என்ன அது அப்படிங்கிறது எனக்கு புரியல. பட் எனக்கு அது வந்து கண்டிப்பாக அயோத்தி படம் ஒரு அவார்டு வாங்குறதுக்கான ஒரு தகுதியான படம்.
Thank you.
Thank you, thank you so much.